இன்றைய தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்களுக்கான வாய்ப்பு மிக மிக குறைந்து கொண்டே போகிறதோ அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிபி, ஜேசுதாஸ், மனோ, ஹரிஹரன், உன்னி மேனன், உன்னி கிருஷ்ணன், திப்பு, ஹரிணி, பி சுசீலா, எத்தனை எத்தனை மகத்தான பாடல்களை இந்த தமிழ் சினிமா நமக்கு வழங்கியிருக்குது. ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படியே தலைகீழாயிடுச்சு. அதாவது ஒரு காலத்தில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்களே பாட ஆரம்பித்தாங்க. அதில் 95% பங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasan தான் இருக்கும். 80ஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா, ஏன் சிகப்பு ரோஜாக்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் குரல்லையே பாட ஆரம்பிச்சிட்டாரு. அதற்கு அவருக்கு சங்கீதம் தெரியும், பாட வரும். எல்லாத்துக்கும் மேலே இளையராஜா அவர்கள் நீங்கள் பாடியே தீரணும்னு அன்பு கட்டளை வேற போட ஏகப்பட்ட பாடல்களை kamalhaasan பாடினார். இப்படி கமலை தொடர்ந்து சிம்பு, அதுக்கு முன்னாடியே thalapathy vijay, அப்புறம் இன்னும் மிக முக்கியமான நடிகர்கள்லாம் பாட ஆரம்பிச்சாங்க. தனுஷ் கூட ஒரு சிறந்த பாடகர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இந்த காலத்தில். அதே மாதிரி ஹீரோக்கள் மாதிரியே இசையமைப்பாளர்களும் சில பல பாடல்களை தாங்களே தங்கள் குரல்களில் பாட ஆரம்பித்தார்கள். இளையராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா கொடியட்டி பறந்தார். அவர் வாய்ஸுக்கு மயங்காத ஆட்களே கிடையாது. அப்படி நிறைய இசை அமைப்பாளர்கள் ஹாரிஸ் ஜெயராஜ், வித்யாசாகர் இது போன்ற ஒரு சில இசையமைப்பாளர் மட்டும்தான் பாடாமல் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான இசை அமைப்பாளர்கள் பாடிடுறாங்க. இதன் விளைவாக என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த உண்மையான பாடகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிடுச்சோ அப்படிங்கிற அந்த ஒரு அபல நிலையும் இருக்கத்தான் செய்யுது. இதோ இப்போ பாருங்க, தனுஷோட இட்லி கடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சாங்கு. அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் என்ன சுகம் அப்படிங்கிற சாங்கையும் நம்ம தனுஷ் தான் பாடியிருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் மேல் சிங்கர்ஸ் தான் இன்னும் டாமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அந்த மேல் சிங்கர்ஸ் யாருன்னா ஆக்சுவல் சிங்கர்ஸ் கிடையாது. நம்ம தனுஷ், இசையமைப்பாளர்கள் anirudh, ஏஆர் ரகுமான், சந்தோஷ் நாராயண், இவங்க தான் 90% பாடல்களை இந்த காலத்தில் அவங்க படங்களில் பாடுறாங்க. ஸோ இதனால் பாடல்களுக்கான வாய்ப்பு மிக மிக குறைந்து போகின்ற வேதனை தொடர்ந்து நடந்து தான் இருக்குது. இதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.